ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்றைய தினம் ஐயா தூத்துக்குடி கவிஞர் அறிவுபுத்திரன் அவர்களோட வந்து நம்ம வந்து ஒரு சிறிய ஒரு பேட்டி எடுக்க போகிறோம். இன்றைய தினம் வந்து அவர்கள் வந்து இலக்கு 2026 தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலை, அரசியல் அதிகாரம் இதை நோக்கி கலந்தாய்வு கருத்தரங்கு வந்து இன்றைக்கி வந்து இது நம்மளுடைய தேவேந்திர மஹாலில் வந்து நடைபெற்றுள்ளது. இந்த விழாவில் வந்து எண்ணற்ற ஆன்றோர் சான்றோர்கள் வந்து தங்களுடைய கருத்துகளையும் பதிவிட்டாங்க. அந்த கருத்துகளின் அடிப்படையில் ஐயா கவிஞர் அறிவுபுத்திரன் அவர்கள்ட்ட இந்த கேள்வியை கேட்போம். ஐயா, தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தங்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றம், இந்த 2026 தேர்தல் இலக்கான செயல்பாடுகள் எந்த அளவுக்கு அமையும், அரசியல் அதிகாரம் எந்த அளவுக்கு இந்த மக்களுக்கு கைகூடும், எதை பற்றி நம்ம கையில் எடுக்கப்பட வேண்டும்?
ஐராவதம் மீடியாவுக்கும் என் குல சொந்தங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பட்டியல் வெளியேற்றம் என்பது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, பல்லாண்டு காலமாக நமது இனத்தின் மூலம் வைக்கப்படுகின்ற மாபெரும் கோரிக்கையாகும். எவ்வளவுதான் நாம் இந்த கோரிக்கையை வலியுறுத்தினாலும் நம்முடைய அரசியல் கட்சிகள், குறிப்பாக ஆளுங்கட்சிகள் நம்முடைய சமுதாயத்திற்குரிய பலனை இன்று வரை தரவில்லை. வேதனையான காரியம் என்னவென்றால், நம்முடைய சமுதாய பெயராணை கிடைத்த பிறகு பட்டியல் மாற்றமும் உடனடியாக கிடைக்கும் என்று மனப்பூர்வமாக நம்பிக்கொண்டிருந்தோம். அதற்கான செயல்பாட்டையும் மத்திய அரசு உருவாக்கி தந்தது. ஆனால் கடந்த 4.5 ஆண்டு காலங்களாக மாநில அரசு பட்டியல் மாற்றத்திற்கான கோரிக்கை கோப்பில் இன்னும் ஒப்பமிடாமல் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, முதல் அமைச்சர் அவர்களை நாம் சந்திப்பதற்கு முயற்சி செய்தோம். அதற்கான அனுமதிகளும் கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு தேர்தல் வந்து கொண்டிருக்கின்றது. 2026இலே தமிழ் மாநிலத்தை அடுத்தாற்போல் யார் ஆளுகை செய்வது என்பதை நாம் எல்லாம் கவனித்து கணித்து தேர்வு செய்யப் போகின்றோம். இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டிய அவசியம் வந்திருக்கின்றது. ஏனென்றால் மாநிலத்தில் பல தொகுதிகளில் சட்டசபையை குறிப்பிட்டால் 60 முதல் 70 தொகுதிகள் வரை நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகள் அதிகம் இருக்கின்றன. தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகளை தங்களுடைய ஓட்டு வங்கியாக எண்ணிக்கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகள் வாக்குகளை மட்டும் கவனித்து செயல்படுகின்றனவே தவிர நம்முடைய மக்களுக்கான தேவைகளை எங்குமே பூர்த்தி செய்ததாக சரித்திரம் இல்லை. நம்முடைய எந்தெந்த கோரிக்கைகள் வைக்கின்றோமோ அதுவும் மனப்பூர்வமாக எந்த ஒரு கட்சியாலும் கவனிக்கப்படவில்லை என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒன்று. இந்த சூழ்நிலையில் தேவேந்திர வேளாளர்கள் வருகின்ற தேர்தலில் எந்த விதமான செயல்பாடுகளை கையில் எடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டத்தில் நாம் இறங்க வேண்டும் என்பதை கலந்து ஆலோசித்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுத்து நல்ல தீர்வை காண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐயா, இன்றைக்கு தினம் வந்து இதில் பலரும் வந்து நமக்கான அரசியல் அதிகாரம் வந்து இன்றளவும் வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்கான அந்த அதிகாரம் வந்து ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதை நிறைவேற்றாமல் வச்சுருக்கிறாங்க. இது நம்ம மக்களுடைய சக்தி, அரசியல் அதிகாரம் இல்லாதனால நம்ம மக்களை வந்து மதிக்க மாட்டுறாங்க. அதனால் வந்து பொது தொகுதிகளில் வந்து குறைந்தது 46 தொகுதிகளுக்கு மேலே நம்ம போட்டியிடணும் என்ற கருத்தையும் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
அரசியல் அதிகாரத்தை நாம தான் கைப்பற்றியாக வேண்டும். ஏனென்றால் மயிலே மயிலே இறகு போடு என்றால் மயில் ஒரு காலமும் தன்னுடைய இறகை பிடுங்கி தரப்போவதில்லை. வேண்டுமென்று நாம் விரும்பினால் நாம் தான் அதை பிடுங்கி எடுக்க முயற்சி செய்ய வேண்டும். தாங்கள் குறிப்பிட்டது போல தமிழகத்திலே சுமார் 50 முதல் 60 தொகுதிகள் வரை சட்டசபைகளிலே நம்முடைய பெருவாரியான வாக்குகள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் ராமநாதபுரம் மாவட்டத்திலே முதுகுளத்தூர், திருநெல்வேலி மாவட்டத்திலே திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி, தூத்துக்குடி மாவட்டத்திலே விளாத்திக்குளம் தொகுதி போன்ற தொகுதிகள் பாதிக்கு மேலாக, அதாவது 50% மேலான வாக்குகள் தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகள் இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சியுமே நமக்கு சாதகமாக இருக்கின்றதாக நாம் நம்புகின்ற கட்சிகள் கூட இந்த பொது தொகுதிகளிலே நம்முடைய வேட்பாளர்களை நிறுத்தியதாக எந்த சரித்திரமும் இல்லை. நாம் அப்படி போட்டியிட வேண்டும் என்று எத்தனித்தாலும் கூட எந்த கட்சியும் நமக்கு ஆதரவு அளிக்கவும் விருப்பமில்லாமல் இருக்கின்றன. பெரும்பான்மையாக இருக்கின்ற நம்முடைய வாக்குகளை 10% கூட இல்லாத சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் போட்டியிட்டு அவர்கள் எம்எல்ஏக்களாக செல்வது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒன்றாகும். இதற்கு காரணம் நம்முடைய மக்களிடத்தில் போதிய அரசியல் தெளிவு இல்லை என்பதுதான். நம்முடைய மக்களுக்கு அந்த அரசியல் தெளிவை, அரசியல் பாடத்தை புகுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். நாட்கள் இல்லை, இன்னும் 4-5 மாதங்களிலே தேர்தல் வர இருக்கின்றது. அதற்கு முன்பாக நாம் நம்முடைய மக்களை சந்தித்து, குறிப்பாக அடித்தட்டு மக்களை சந்தித்து உள்ள நிலையை தெளிவுபடுத்தி கையூட்டுகளுக்கு பலியாடுகளாக போய்விடாதபடி, பணத்திற்கோ பொருளுக்கோ ஆசைப்பட்டு போய்விடாதபடி சமுதாயம் சார்ந்த வேட்பாளர்களை நிறுத்தி அவர்களுக்கு ஆதரவாக வாக்குகளை சேகரிக்க வேண்டியது நம்முடைய கட்டாய தேவையாக இருக்கின்றது என்பதை நாம் மறுப்பதற்கில்லை.
உண்மைதாயா நீங்கள் சொல்கிறது வந்து நம்ம வந்து கைத்தொட்டு இந்த ஏதாச்சும் குவாட்ரு, பிரியாணி இதை மாதிரி வந்து கடைசி கால சூழ்நிலையில் வந்து மக்களிடத்தில் இதெல்லாம் கொடுத்து வாக்குகள் வாங்கிடலாம், பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறாங்க. அதை வந்து நம்ம முற்றிலும் தவிர்க்கப்படணும். இப்போ வந்து குறைஞ்சது பொது தொகுதிகளில் நம்ம போட்டியிடும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு பிரபலமான முகந்தெரிந்த நபர்களை வந்து நம்ம அடையாளப்படுத்தினா அந்த தொகுதியில் வந்து இந்த பொது தொகுதியில் போட்டியிடும்போது எப்படிப்பட்ட சூழல் வந்து உருவாகும், அதற்கு என்ன ஒரு வழிமுறைகளை கையில் எடுக்கலாம்?
அதாவது பொது தொகுதியிலே வேட்பாளரை விட்டு விடலாம் என்பது, நிறுத்தி விடலாம் என்பது ஒரு சாதாரண விஷயம்தான், எளிமையான காரியம்தான். ஆனால் நாம் யாரை அங்கே நிறுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமோ அவர் மக்களுக்கு, நம்முடைய மக்களுக்கு ஓரளவுக்காவது நல்ல அறிமுகம் உள்ளவராக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, சமுதாய சிந்தனை மிக்கவராக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற கருணை உள்ளம் கொண்டவராக இருக்க வேண்டும். காசு பணத்திற்கு அடிமைப்படாதவராக இருக்க வேண்டும். அரசியல் கட்சிகளுடைய பின்புலம் இல்லாதவராக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து கொண்டு நம்பிக்கை துரோகம் செய்கின்றவர்களாகத்தான் நம்முடைய தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற பிறகும் இதுவரை நடந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் மறுக்க முடியாது. அது வெள்ளிடை மலையாக நம் முன்னே குவிந்து கிடக்கின்ற கருத்தாகும். எனவே தெளிவான வேட்பாளரை தேர்ந்தெடுத்து மக்கள் மத்தியிலே அறிமுகப்படுத்த வேண்டும். அதற்கும் சில முன்னுதாரணங்கள் நாம் கையாளப்பட வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு 40-50 தொகுதிகளிலே பெருவாரியாக இருக்கின்றோம். நாங்கள் 40 தொகுதியிலும் போட்டியிடப் போகின்றோம் என்பது பெருந்தன்மைக்குரிய காரியம் அல்ல. உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால் 40 தொகுதியில் போட்டியிட்டு 20 தொகுதியில் வெற்றி பெற்றால் அது 50% வெற்றி தான். 2 தொகுதிகளில் போட்டியிட்டு 2 தொகுதியிலுமே வெற்றி பெற்றால் அது 100% வெற்றி என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். இப்படி நாம் சிறு சிறு அளவிலே வெற்றி கனியை பறிக்கும் பொழுது மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் நாம் அவர்களுக்கு இந்த சுதந்திரம் அடைந்த இவ்வளவு காலத்திலே அரசியல் அரிச்சுவடியை எடுத்து அவர்களுக்கு கொடுக்கின்ற சம்மட்டி அடியாக ஒரு நல்ல பாடமாக இது இருக்கும். எதிர்கால தேவேந்திரகுல வேளாளர் இனம் மாபெரும் எழுச்சி கொள்வதற்கு இந்த சம்பவம் ஒரு முத்தாய்ப்பு வாய்ந்ததாக இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
கண்டிப்பாக நம்ம தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்காக எண்ணற்ற தலைவர்கள் வந்து இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த தேர்தலில் இந்த பொது தொகுதியில் நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கொடுக்கலாமா?
அதாவது 1 கிலோ அரிசி வாங்கினோம் என்றால் அந்த அரிசியை பார்த்த மாத்திரத்திலேயே இது பழைய அரிசி புது அரிசி என்று கணித்து விடுவது உண்டு. அதுபோல அது கற்கள் நிறைந்த அரிசியாக இருந்தாலும் கண்ணளவிலே காண கிடைத்துவிடும். அதே போல அந்த அரிசியை நாம் ஊற வைத்து வடிகட்டி கற்களை நீக்குவது போல சமுதாய தலைவர்களாக இன்றைக்கு ஒன்று இரண்டு அல்ல, தேவேந்திரகுல வேளாளர் இனத்தில் பார்க்கின்ற இடமெல்லாம் பளீர் என்று தெரிகின்றவர்கள் நம்முடைய களப்பணியாளர்களும் சமுதாய பணியாளர்களும் தான். இவர்கள் எல்லோரும் சமுதாய பணி செய்கின்றார்களா என்றால் என்னை பொறுத்தளவிலே அது மனவேதனைக்குரிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலேயே சமுதாய சிந்தனையோடு சமுதாய மக்களுக்கு செயல்படுகின்றவர்கள் ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள். வெளி தோரணைக்காக பெயருக்காகவும் புகழுக்காகவும் சமுதாய பணியை செய்கின்றவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள். இந்த பணியிலே அல்லது இந்த செயலிலே இறங்கினால் நாம் எவ்வளவு பாகத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சம்பாதிக்க முடியும் என்கின்ற எண்ணத்திலும் சிலர் இருக்கின்றார்கள். இது எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் பூனைக்கு மணி கட்டுவது யார் என்கின்ற ஒரு விவாதம் வரும்பொழுதுதான் அங்கே எல்லோரும் பின்வாங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஐயா, அதுக்குத்தானே இந்த கருத்தரங்குகள் வந்து இப்போ நடைபெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு முக்கியமான நபர்களை தேர்ந்தெடுப்போம், தலைவர்களை பொது தொகுதியில் நிற்க வைப்போம். இப்போ ஒவ்வொரு பகுதிகளையும் அந்தந்த தலைவர் வந்து அந்த மக்களுக்கான ஒரு சிறப்பான பணிகளையும் செய்துக்கிட்டு வர்றாங்க. வழக்கறிஞராக இருக்கட்டும், சமூக பற்றாளர்களாக இருக்கட்டும், எண்ணற்ற பேர் சமூக பணி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த மாதிரி சூழலில் வந்து நம்ம வந்து ஒரு ஆதரவு கொடுக்கும்போது வருங்காலங்களில் ஒரு அரசியல் அதிகாரம் வந்து இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு பொலிரூட்டுவதற்கான ஒரு முகாந்திரம் ஏற்படாதா?
நிச்சயமாக வென்றெடுக்க முடியும். அதற்காகத்தான் நல்ல நெல்மணிகளை பொறுக்கி எடுக்க வேண்டும் என்று நான் கூறுகின்றேன்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா. இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ தமிழக அரசுக்கு வந்து மத்திய அரசு அனுப்பி வைத்த கோப்பு மனு 17,020/4 அனுப்பி வச்சு இந்த ஆட்சி முடிய போகிற காலத்தில் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குரு பூஜை ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய குரு பூஜை விழாவாக இருக்கட்டும், பிறந்த நாள் அரசு விழாவாக இருக்கட்டும், இதில் இந்த அரசு சார்பாகவும் அதே திராவிட கட்சிகள் சார்பாகவும் எண்ணற்ற நபர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. அதே சூழ்நிலையில் இந்த சமூகம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய சமூகத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றுவதற்கான ஒரு வாய்ப்புகள் எதுவுமே அவங்க வாய் திறக்கலை.
இல்லை,
அடுத்ததாக இந்த மணிமண்டபம் ஐயா தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய பரமக்குடியில் அமைந்துள்ள அந்த மணிமண்டபம் திறப்பு விழாவில் இந்த பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றுவதற்கான ஒரு சூழலை பிரகடனப்படுத்துவார்களா, நிறைவேற்றுவார்களா? உங்களுடைய பார்வை, கருத்து.
இன்றைய இந்த நிகழ்ச்சியில் கூட ஒரு ஐயா பேசும் பொழுது சில வார்த்தைகளை குறிப்பிட்டார். தேர்தல் என்று வந்துவிட்டால் எல்லா கட்சிகளும் குறிப்பிட்ட சாதிகளுக்கு ஒரு மாதம் முன்பாகவே இரை போட வேண்டும். சில குறிப்பிட்ட சாதிகளுக்கு 10-15 நாள் இரை போட வேண்டியிருக்கும். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு 1 அல்லது 2 நாள் இரை போட்டாலே போதும், அவர்கள் வாக்குகளை எல்லாம் நமக்கு தந்து விடுவார்கள் என்று ஒருவர் சுட்டிக்காட்டி பேசினார்.
கண்டிப்பாக அந்த வார்த்தை.
உண்மையிலே நான் அந்த கருத்துக்களை உள்வாங்கும் பொழுது மனதிற்கு ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருந்தது, ஒரு பக்கம் வேதனையாகவும் இருந்தது. ஏனென்றால் நம்முடைய மக்கள் அரசியல் தெளிவு என்பதை விட இலவசத்தில் தான் மயங்கி கிடக்கின்றார்கள். அந்த அளவிற்கு அரசியல் கட்சிகள் நம் மக்களை மயக்கி வைத்திருக்கின்றன. அதுதான் உண்மை. தூர கண்ணோட்டத்தோடு தொலைநோக்கு பார்வையோடு சிந்திக்கின்ற புத்தியை நம்முடைய மக்கள் இன்றைக்கு சற்று தெளிவாகவே கையில் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் சொல்வது போல ஆளும் கட்சி நம்மை கண் துடைப்பிற்காக வழிநடத்துவது போல தெரிகின்றது. இதுவரை அதுதான் உண்மை. ஒருவேளை வருகின்ற தேர்தலிலே வெற்றி பெற்றாக வேண்டும், வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கருத்தில் கொள்வாரேயானால், வருகின்ற நாட்களிலே தியாகி இம்மானுவேல் சேகரனார் மணிமண்டபம் திறக்கப்படும் பொழுது பட்டியல் வெளியேற்ற கோப்பிலே நாங்கள் கையெழுத்திடுகின்றோம், அதை நிறைவேற்றி தருகின்றோம் என்று வாக்குறுதி அளித்தாரானால் நாம் அவருக்கு செய்ய வேண்டிய நன்றி கடனை நிச்சயமாக செய்வோம். இல்லை என்றால் யாருக்கு எப்படி வாக்களித்தால் நம்முடைய கோரிக்கை நிறைவேறுமோ அப்படிப்பட்ட கட்சிகளை நாம் கையில் எடுத்து செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயம் உருவாகி கொண்டிருக்கின்றது என்பதையும் நாம் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் முன்பு போல் இல்லை என்பதையும் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். தெளிவாக இருக்கின்றார்கள். அரசியல் வேள்வி ஞானங்கள் எல்லாவற்றிலும் இன்றைக்கு தெளிவாக இருக்கின்றார்கள். முன்பு போல எளிதில் இந்த சமுதாயத்தை யாரும் மாற்றிவிட முடியாது, மாற்றிவிட முடியாது என்பதையும் வன்மையாக தெரிவித்துக் கொள்வதிலே நாம் உறுதியாக இருக்கின்றோம்.
நன்றிங்க. வணக்கம்.
நன்றி ஐயா, வணக்கம்.
வணக்கம்.